இன்னைக்கு ஒரு சிறுகதையை, ஒரு பக்க கதையை உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். குமுதம் இதழில் வந்தது. எழுதியவர் பா வெங்கடேஷ். கதையின் பெயர் விருப்பம். ஒரு காய்கறி மார்க்கெட்டில் கிருஷ்ணகுமாரும் அவருடைய பழைய நண்பர் நவநீதனும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறாங்க. சந்தித்ததும் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. செல்ஃபோன் நம்பர்லாம் பரிமாறிக்கிறாங்க. நவநீதனோட பையன் அருண்குமார் பக்கத்தில் நிற்கிறான், ஒரு பத்து வயசு பையன். அப்போ நவநீதன் வந்து சொல்கிறாரு அருண் கிருஷ்ணகுமார்கிட்ட, என் பையன் அருண் வந்து கிரிக்கெட்டு பிளேயராக போகிறான், நான் கிரிக்கெட்டில் கோச்சிங் சேர்த்து விட்ருக்கேன், பெரிய கோச்கிட்ட நல்லா விளையாடுறான்னு கோச் சொல்கிறாரு, பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு நவநீதன். அதை கேட்டுட்டு இருந்த அவருடைய நண்பன் கிருஷ்ணகுமார் என்ன சொல்கிறாருன்னா, ஏய் அப்படியாடா சூப்பர்டா அப்படின்னு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு, என்னடா கத்திரிக்காய் எவ்வளோ வாங்குற அப்படின்னதும், ஆமாடா வீட்டுக்கு தான் அப்படின்னதும், உனக்கு தான் கத்திரிக்காயே பிடிக்காதே அப்படிங்கிறான். அப்போ அவர் சொல்கிறார், உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்காடா? ஆமாம், எனக்கு அப்போல்லாம் கத்திரிக்காய் பிடிக்காது, இப்போ பிள்ளைங்களுக்கு வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கல, அதனால் எனக்கும் பிடிச்சி போச்சு, நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னதும் ஓகேடா நல்லதுன்ட்டு அந்த சின்ன குட்டி பையன்கிட்ட அருண்கிட்ட கேட்குறாரு அவருடைய நண்பர், தம்பி உனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. இல்லை அங்கிள், எனக்கு ஹாக்கி தான் பிடிக்கும், அப்பா தான் கிரிக்கெட் விளையாட சொல்லி என்னை இதில் சேர்த்து விட்ருக்காரு, எனக்கு ஹாக்கி தான் ஆசை அப்படின்னதும் நவநீதனுக்கு அப்படி மூஞ்சி துணுண்டாயிருது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நமக்கும் பிடிச்சதை ஆக்கிக்கிறதுல பிரச்சனையே இல்லை. நமக்கு பிடிச்சதை நமக்கு பிடிச்சவங்களுக்கும் பிடிக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப பிரச்சனை. குழப்பமாக இருந்தால் திரும்ப கேட்டு பாருங்க. இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.